விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் போதையுடையோராக இருக்கும் நிலையில் நீங்கள் கூறுவது இன்னதென்று நீங்கள் அறிந்து கொள்ளும் வரை தொழுகைக்கு நெருங்காதீர்கள். அன்றியும் நீங்கள் முழுக்காலி குளிப்பு கடமையானவராய் இருந்தால் குளிக்கும் வரையிலும் தொழுகைக்கு நெருங்காதீர்கள். ஆனால் பள்ளியை கடந்து செல்பவர்களாகவே தவிர இன்னும் நீங்கள் நோயாளிகளாகவோ அல்லது பிரயாணத்திலோ அல்லது மலஜலம் கழித்தோ அல்லது பெண்ணை தீண்டி தாம்பத்திய உறவு கொண்டு இருந்தோ சுத்தம் செய்து கொள்ள நீங்கள் தண்ணீரை பெற்றுக்கொள்ளாவிடில் பரிசுத்தமான மண்ணை நாடுங்கள். அதை தொட்டு உங்களுடைய முகங்களையும் கைகளையும் தயமம் செய்து தடவிக்கொள்ளுங்கள். பிறகு தொழுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பிழைகளை மிக பொறுப்பவனாக குற்றங்களை மிக்க மன்னிப்பவனாக இருக்கிறான். நபியே, வேதத்தில் ஒரு பாகம் கொடுக்கப்பட்டவர்களை நீர் கவனிக்கவில்லையா? அவர்கள் தாம் வழிகேட்டை விலைக்கு வாங்கிக் கொள்கின்றனர். நீங்களும் வழிகெட்டு விட வேண்டும் என்றே அவர்கள் நாடுகின்றனர். மேலும் அல்லாஹ் உங்களுடைய இவ்விரோதிகளை மிக்க அறிகிறவன். உங்களுக்கு பாதுகாவலனாக இருக்கவும் அல்லாஹ் போதுமானவன். உங்களுக்கு உதவியாளனாக இருக்கவும் அல்லாஹ் போதுமானவன்.